நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் எஸ்பிஐ வங்கி மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கி 1000த்திற்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட வங்கியாக இருக்கிறது. இந்த வங்கியினால் ஏராளமான மக்கள் கடன் பெறுவது, சேமிப்பது, அடமானம் போன்றவற்றால் தினமும் பயன்பெற்று வருகிறார்கள். தற்பொழுது இந்த வங்கியில் புதிய அசத்தலான திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது அம்ரித் கலாஷ் எனும் வைப்பு திட்டமான இந்த திட்டத்தில் நிலையான வட்டி விகிதம், உத்தரவாதமான வருமானம் மற்றும் கால அளவு போன்றவை கிடைக்கின்றன. அதோடு இந்த திட்டம் முதலீட்டாளர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றுள்ளது. இந்த அம்ரித் கலாஷ் திட்டம் டிசம்பர் 31, 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எஸ்பிஐ நடத்தி வரும் இந்த திட்டத்தில் 400 நாட்களுக்குள் 5 லட்சத்தை முதலீடு செய்ய முடியும். இதைத் தொடர்ந்து இந்த திட்டத்தில் குடிமக்களுக்கு 7.1% வட்டியும் மூத்த குடிமக்களுக்கு 7.6% வட்டியும் கிடைக்கும். எஸ்பிஐயின் இந்த பிக்சட் டெபாசிட் திட்டம் உள்நாட்டவருக்கும் என்ஆர்ஐகளுக்கும் பொருந்தும். இந்த திட்டத்தில் ஒரு நபருக்கு 2 கோடி ரூபாய் வரை முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டத்தில் டிசம்பர் 30, 2024 வரை இணைந்து கொள்ளலாம். இதில் குடிமக்கள் 5 லட்சத்தை 400 நாட்களில் முதலீடு செய்தால் இறுதியில் 5,40,088 ரூபாய் பெற முடியும். இதே மூத்த குடிமக்கள் முதலீடு செய்யும் பொழுது 5,43,002 ரூபாய் கிடைக்கும். இந்த திட்டத்தினால் மற்ற வங்கிகளில் கிடைக்கும் வட்டியை விட அதிக வட்டியை பெற முடியும். இந்த டெபாசிட் திட்டத்திற்கு எஸ்பிஐ வங்கியை நேரில் தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்கலாம். மேலும் எஸ்பிஐ யோனோ ஆப் டவுன்லோட் செய்து இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க்ல ஒரு சூப்பரான வைப்பு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த திட்டத்துடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அம்ரித் கலாஷ் அப்படின்ற திட்டம். இந்த திட்டம் 400 நாட்கள் கால அளவில் இருக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கு. ஆனால் இந்த திட்டத்தில் 5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்யும் பொழுது குடிமக்களுக்கு 7.1% வட்டி விகிதம் கொடுக்குறாங்க. இதுவே மூத்த குடிமக்களாக இருந்தாங்கன்னா 7.6% வட்டி விகிதத்தில் கொடுக்குறாங்க. மேலும் இந்த திட்டத்தில் டிசம்பர் 30, 2024 வரை இணைந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டம் பற்றி உங்களுக்கு தகவல் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய எஸ்பிஐ வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for